Hi friends, welcome back to Akchu Lifestyle. So இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து லாங் வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் நான் வந்து லாங் வீடியோ போட்டிருக்கேன். நாளைக்கு ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக வந்து இந்த பூஜையை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். அதாவது நிறைய வந்து பண கஷ்டமாக இருக்குது, மன நிம்மதியே இல்லை, என் கையில் வந்து பணமே தங்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு பூஜையை மட்டும் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு பணம் வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து இருக்கும். ஸோ ஒரு ரூபா எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஒரு ரூபா கூட கையில் நிற்க மாட்டேங்குது, சேவிங்ஸே இல்லை, எப்படி தான் வந்து செலவாகுதுன்னே தெரியல அப்படின்லாம் வந்து நிறைய பேருக்குள்ளே வந்து நிறைய குழப்பங்கள்லாம் இருக்கும். இதனாலேயே நிறைய ஸ்ட்ரெஸ் எல்லாம் ஆவாங்க. ஸோ இந்த ஐஸ்வர்ய லக்ஷ்மி பூஜை வந்து பார்த்திங்கன்னா பண்ணிங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து ப பண்ணி முடிச்சுட்டு ஒன் டே ஆகலாம், இல்லை ஒன் ஹவர் கூட ஆகலாம், ஒரு நிமிஷம் கூட ஆகலாம். எப்படி அமௌண்ட்டு வருதுன்னு தெரியாது. ஆனால் உங்களுக்கு சேர வேண்டிய பணம் வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட வரும். ஒவ்வொரு ஃப்ரைடேவும் ஒவ்வொரு பூஜை வந்து பண்ணுவேன். ஸோ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஐஸ்வர்ய மகாலட்சுமி வந்து பார்த்திங்கன்னா நான் பூஜை பண்ணியிருந்தேன். அவ்வளோ சிறப்பாக வந்து பண்ணியிருந்தேன். எனக்கும் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்றதுனால தான் நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். எதையுமே நம்ம அனுபவபூர்வமாக, அதாவது அனுபவிக்காமல் ஒரு விஷயத்தை நம்ம வந்து சொல்லக்கூடாது. ஸோ என் வாழ்க்கையில் அது நல்ல விதமாக தான் நடக்குது அப்படின்றதுனால நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நிறைய பேருக்கு இந்த ஒரே ஒரு பிரச்சனை மட்டும்தான் அவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதுக்காக தான், அதாவது ஊதிய உழைப்பே இல்லாமல் ஊதியம் வரணுன்னா அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். ஆனால் நான் வந்து வீட்டிலையே இருந்து தான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்டிச்சிங் இந்த மாதிரி வந்து சின்ன சின்னது பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் அதுக்கே வந்து எனக்கு போதுமான அளவுக்கு அமௌண்ட் வருது அப்படின்னா நான் வந்து விடாமல் இந்த பூஜையை பண்ணுறதுனால மட்டும்தான். ஸோ ஐஸ்வர்ய கோலம் வந்து போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பூஜை ரூம்லேயே வந்து உங்களுக்கு ஸ்பேஸ் இருந்தது அப்படின்னா அதிலே வந்து போட்டுக்கோங்க. இல்லைன்னா கீழே வந்து ஐஸ்வர்யம் அப்படின்னு சொல்லிட்டு கோலம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைஞ்சிட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் பச்சரிசி மாவில் கூட வந்து பண்ணலாம். இல்லை அப்படின்னா கோலப்பொடி இருந்துச்சுன்னா கோலப்பொடியில் வந்து போட்டுட்டு ஐஸ்வர்யம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த மேலேயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த எழுத்தை வந்து எழுதணும். சுற்றியும் எழுதிட்டு மகாலட்சுமி ஃபோட்டோ இருந்தது அப்படின்னா சென்டரில் வந்து எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் ரெண்டு விளக்கு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஜோடியாக அவங்கக்கிட்ட விளக்கு இருந்தது அப்படின்னா ஏற்றுங்க. இல்லை ஒரு விளக்கு காமாட்சி விளக்கு இருந்தாலும் தாராளமாக ஏற்றிக்கலாம். மெயினாக இந்த பூஜை பண்ணும்போது தாமரைப்பூ வந்து இருக்கணும். மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சது. நீங்கள் டெய்லி பூ வைக்க முடியலனாலும் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு ஒரு தாமரை மலர் வாங்கி வச்சுருங்க. மகாலட்சுமிக்குன்னு பூஜை நீங்கள் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா தாமரைப்பூ கண்டிப்பாக இருக்கணும். மல்லிகைப்பூ வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு சாத்துங்க, ரொம்ப அம்சமாக இருக்கும். நம்ம தீர்க்க சுமங்கலியாக இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ கண்டிப்பாக மகாலட்சுமிக்கு வச்சுட்டு நீங்களும் கொஞ்சமாக ஒரு கண்ணி வந்து தலையில் வச்சுக்கணும்.
அதுக்கப்புறம் சாமி ஃபோட்டோக்கு பொட்டெல்லாம் வச்சுட்டு பூவெல்லாம் வந்து இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தீபம் ஏற்றுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். தீபம் ஏற்றிட்டு ரெண்டு சைடும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஏற்றி முடிச்சுட்டு மகாலட்சுமிக்கு, அதுக்கப்புறமா பூஜை ரூம்லையும் பூவெல்லாம் சாமிக்கு வச்சுருப்பீங்க இல்லையா, அதுக்கப்புறமா தீபம் வந்து ஏற்றி விட்டுருங்க. ஐஸ்வர்யம் அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட்டிருக்கோம். அதே மாதிரி ஐஸ்வர்யம்னு எழுத்தாலையும் எழுதியிருக்கோம். அது நல்லா தெரியணும். அதுக்கு பக்கத்துலேயே வந்து பூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பூ வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஐஸ்வர்யம் நம்ம வீட்டில் எப்போவும் நிலச்சி இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த பூஜை வந்து பண்ணுறோம். எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் நமக்கு வந்து பணம் வந்து உதவணும். அது எப்படி வருதுன்னு தெரியாது, ஆனால் நல்ல முறையில் நமக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து எப்போவும் வீட்டில் பண கஷ்டம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கோலம் போட்டு எழுதி நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா அது வந்து நடக்கும். ஸோ நான் பூஜை பண்ணுறதுக்கு எல்லா பொருளும் எடுத்து வச்சுருக்கேன். எப்போவும் நம்ம பூஜை பண்ணும்போது வெத்தலை பாக்கு இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. வெத்தலை பாக்கு, கொஞ்சம் கல்கண்டு, மஞ்சள் கிழங்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் அர்ச்சனைக்காக வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூவும் அப்புறம் குங்குமமும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு இதில் வந்து பால், சர்க்கரை பொங்கல் வந்து இன்றைக்கி சாமிக்கு நெய்வேத்தியம் வந்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட வாழைப்பழம் இருந்தாலும் போதும், இல்லை அவலில் வந்து கொஞ்சம் தேங்காய், சர்க்கரை, நாட்டு சர்க்கரை போட்டு கூட எடுத்து வைக்கலாம். இல்லை அப்படின்னா உங்ககிட்ட நட்ஸ் ஏதாவது இருந்ததுனாலும் எடுத்து வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு வாழைப்பழம், பால் ஒரு டம்ளர் வச்சாலே போதும். அதுக்கப்புறம் பத்தியெல்லாம் சாமிக்கு காமிச்சிட்டு சாம்பிராணியெல்லாம் வந்து காமிச்சு விட்ருங்க. தேங்காய் இருந்ததுன்னா தேங்காய் வந்து உடச்சி வச்சுக்கோங்க. வார வாரமும் இதே பூஜை தான் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களால் வார வாரம் இந்த பூஜை பண்ண முடியலனாலும் சாமிக்கு இந்த மாதிரி தாமரைப்பூ வாங்கி வச்சுட்டு மல்லிகைப்பூ வச்சுட்டு தீபம் ஏற்றி உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக வெத்தலை பாக்கு, மஞ்சள் குங்குமம் வந்து இருக்கணும் சாமிக்கு. வெள்ளிக்கிழமை எந்த டைமிங்கில் இந்த பூஜை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரஹோரையில் வந்து இந்த பூஜை பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஆறு மணிக்குள்ளே வந்து நீங்கள் இந்த பூஜை பண்ணிக்கலாம். அப்போ வந்து எங்களுக்கு டைம் வந்து இருக்காது. சிக்ஸ் ஓ கிளாக் குள்ளே பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஈவினிங் டைம் வந்து பண்ணிக்கலாம். எட்டு டு ஒம்பது வந்து பண்ணிக்கலாம். காலையில் ஆறு டு ஏழு வெள்ளிக்கிழமை, மதியம் ஒன்று டு ரெண்டு, சாயந்தரம் எட்டு டு ஒம்பது. அப்போ வந்து இந்த பூஜை பண்ணிங்க அப்படின்னா இந்த டைமிங்கில் உங்களுக்கு எது வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதில் வந்து நீங்கள் இந்த பூஜை பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து சுக்கிரஹோரையில் இந்த பூஜை பண்ணும்போது இன்னும் பலன் வந்து ரெட்டிப்பாக வந்து கிடைக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் மகாலட்சுமி பூஜை அப்படிங்கிறது ரொம்ப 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 விசேஷம். ஸோ ஒரு பொருளை வந்து நமக்கு பல மடங்கு ரெட்டிப் பண்ணி கொடுக்குறது தான் இந்த சுக்கிரஹோரை. ஸோ அதனால தான் நம்ம அந்த ஹோரையில் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணுறோம். நமக்கு செல்வங்களை அள்ளி தரக்கூடியவங்க தான் மகாலட்சுமி. அவங்கக்கிட்ட நம்ம இந்த மாதிரி மந்திரங்கள்லாம் சொல்லி பூஜை பண்ணும்போது நமக்கு வந்து பலன் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே கிடைக்கும்.
மகாலட்சுமி போற்றி, ஓம் ஸ்ரீ ஜெயலக்ஷ்மி போற்றி, ஓம் அஷ்டலக்ஷ்மி போற்றி, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி போற்றி, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி போற்றி. நான் ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு லக்ஷ்மிக்கு வந்து நான் பூஜை பண்ணுவேன் அப்படின்றதுனால அவங்களோட பேரை வந்து நூற்றி எட்டு டைம் வந்து சொல்லி மல்லிகைப்பூ அர்ச்சனை இந்த மாதிரி பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி வந்து ஐஸ்வர்ய லக்ஷ்மி மகாலட்சுமி அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு எல்லா பேரையும் ஒரு டைம் சொல்லி அர்ச்சனை பண்ணிவிட்டு ஐஸ்வர்ய லக்ஷ்மி அப்படி போற்றி அப்படின்னு நூற்றி எட்டு டைம் வரையும் சொல்லுவேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ வச்சு நூற்றி எட்டு டைம் அர்ச்சனை பண்ணிவிட்டு குங்குமம் வந்து நம்ம வெறும் தரையில் வந்து அர்ச்சனை பண்ணக்கூடாது, வெத்தலையில் தான் அர்ச்சனை பண்ணணும். குங்குமம் எடுத்து அம்மா காலடி பாதத்தில் வச்சு மகாலட்சுமி போற்றி அப்படின்னு நம்ம வந்து குங்கும அர்ச்சனை பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து தீர்க்க ஆயுசாக தீர்க்க சுமங்கலியாக இருப்போம். அப்படின்றதுனால தான் குங்குமம் வந்து நம்ம எப்போவுமே நிறைஞ்சி இருக்கணும், நாமளும் வந்து தீர்க்க சுமங்கலியாக இருக்கணுன்றக்காக அந்த குங்கும பூஜை வந்து பண்ணுறோம். இன்னும் நிறைய பூஜை இருக்குது, நம்ம எல்லாத்தையெல்லாம் பண்ண முடியாது. வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி பூஜை பண்ணாலே போதும். உங்களுக்கு எந்த டைம் வந்து கரெக்டாக இருக்கோ அந்த டைமில் வந்து நீங்கள் பூஜை பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்கள் இந்த பூஜையை மட்டும் கண்டினியூஸாக பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கு வந்து சேஞ்சஸ் வந்து நல்லாவே தெரியும். போன வாரத்துக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணதை விட அடுத்த டைம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து வித்தியாசம் வந்து நல்லாவே தெரியும். ஒரு விஷயத்தை வந்து நம்ம முழுசாக நம்பி அதை வந்து நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக அதுக்கு வந்து பலன் வந்து கிடைக்கும். அதுவும் மகாலட்சுமி பூஜை சுக்கரஹோரையில் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து ரொம்ப பலன் வந்து பெருசாக கிடைக்கும். ஸோ நான் பண்ணுற பூஜையை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஒரு நாலு வாரம் மட்டும் இந்த பூஜையை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ செஞ்சுட்டு மகாலட்சுமி பூஜை உங்களுக்கு வந்து பலன் கிடச்சதா இல்லையா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை நீங்கள் உடனே பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு விலாகில் பார்க்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.
Parents have come to collect the children. I've just been to the bookshop, Marty P. It's full of your books. What do you mean by four five three nine six seven? Well, uh, actually... It's probably post